சகல ஜீவன்கள் மீதும் கருணையும் அன்பும் கொண்டவங்க தான் சித்தர்கள். அவங்களோட இருப்பு போதும் அப்படின்னு எண்ணி உடலை மட்டும் உதிர்த்துட்டு ஜீவசமாதியில அமர்ந்ததுக்கு அப்புறமா கூட அவங்கள நாடி வர்றவங்களுக்கு அருளையும் அற்புத வரங்களையும் தரத்தான் செய்யறாங்க. உண உடல், பிராண உடல், மன உடல், அறிவுடல், இன்ப உடல் அப்படின்னு ஐவகையா இருக்கக்கூடிய நம்மளோட ஒட்டுமொத்த வாழ்வும் மரணத்துல முடியுது. சித்தர்களோ உணவு உடம்ப மட்டும்தான் உதிர்த்துட்டு மற்ற 4 உடம்போட அருபமா அருள் பாலிக்கிறாங்க. இது சித்தர் நூல்கள் சொல்லக்கூடிய ரகசியம். இப்படி உலகம் உய்வுற சூட்சுமமா அருள் புரிஞ்சுக்கிட்டு வரக்கூடிய சித்த புருஷர்கள்ல குறிப்பிடத்தக்கவர் சத்யானந்தர் அப்படிங்கிற கோழிப்பீ சித்தர். எங்க பிறந்தாரு, எங்க வளர்ந்தாரு அப்படின்ற சித்தரோட மூலம் எதுவுமே அறியப்படாத அற்புதர் இவரு. பல சித்திகளை இவர் வாழ்க்கையில செஞ்சிருக்கிறாரு. ஹிமாலயத்துல பல சித்தர்களை சந்திச்சு அளவலாவி புகழ்பெற்ற இவருக்கு நண்பரா விளங்கினவர் ஷீரடி சாய்பாபா. பாபாவுக்கு பல அறிவுரைகளை சொல்லி ஆற்றுப்படுத்தியவர் இவரு அப்படின்னு சொல்றாங்க. ஆரம்பத்துல தமிழகத்துல திருவண்ணாமலைக்கு வந்த சித்தர் மலை குகையில தவம் இருந்திருக்கிறாரு. அதுக்கப்புறம் சென்னையோட வடக்கு எல்லையான அப்போதைய ஆலந்தூர் வில்வ வனத்துல தங்கி இருந்திருக்காரு. இவரோட சிவந்த மேனியும் ஒளிமிகுந்த கண்களையும் உயரமான உருவத்தையும் ஜடாமுடியையும் பார்த்த அந்த பகுதி மக்கள் இவரை தெய்வ புருஷராவே போற்றுனாங்க. அப்பெல்லாம் இரவுல சத்யானந்த சித்தரோட சாய்பாபா உரையாடுவதை அந்த பகுதி மக்கள் பலரும் பல முறை செவிமடுத்ததா சொல்றாங்க. அதே மாதிரி இமயத்துல இருந்தும் பல சித்தர்களும் ரிஷிகளும் இவரை தரிசிக்க இங்க வந்ததாகவும் சொல்றாங்க. இப்போ இவரோட பெயர் காரணத்தை பார்ப்போமா? இவர் வாழ்ந்த காலத்துல இந்த பகுதியில அதிகமா கோழிகள் உலாவிக்கிட்டு இருக்குமா. ஒரே இடத்துல அமர்ந்திருக்கக்கூடிய இந்த சித்தரை நாடி வந்து தன்னுடைய கஷ்டங்களை சொன்னா கீழே இருக்கக்கூடிய கோழியோட கழிவை எடுத்து கொடுப்பாராம். அது அப்படியே தங்கமா மாறிடுமா. குழந்தைகளுக்கு கொடுக்கும் பொழுது அது வெள்ளமா மாறிடுமா. அதனால குழந்தைங்கள்லாம் இவரை கோழிப்பி தாத்தா கோழிப்பி தாத்தான்னு வேடிக்கையா கூப்பிட்டு அதுவே இவரோட பெயராவே மாறிடுச்சு. பலரோட வறுமையையும் பிணியையும் நீக்கின இந்த சித்தரை தரிசிக்க ஆங்கிலேய அதிகாரிகளும் வருவாங்களாம். இந்த மகான் களவு போன பொருட்களை கண்டுபிடிச்சு தருவதுல கெட்டிக்காரராம். இவரை நாடி வந்தா கட்டுன மனைவிக்கு துரோகம் செய்யறவங்க, தாய் தந்தை பேச்ச கேட்காம தீய பழக்கத்துல மூழ்கி போனவங்க, வெளியே யாரோட பேச்சையோ கேட்டுக்கிட்டு பணம் பொருளை இழக்கிறவங்க, இப்படியானவங்க திருந்தவும் வீட்டுல உள்ளவங்களோட இணக்கமா இருக்கவும் இந்த சித்தரை வணங்கினா போதுமா. 1904ஆம் ஆண்டு சத்யானந்த சித்தர் அவரோட விருப்பப்படி ஜீவ சமாதி அடைஞ்சாரு. அவருக்கு அருகிலேயே ஷீரடி சாய்பாபாவுக்கும் கோவில் எழுப்பப்பட்டுச்சு. நவகண்ட யோகத்திலையும் கூடுவிட்டு கூடுபாயும் வித்தையிலையும் தேர்ந்த இந்த சித்தரை தரிசிச்சா உங்களோட குறைகள் தீர்ந்து மனம் நிறைவடையும் அப்படிங்கிறாங்க பக்தர்கள். சென்னை கிண்டி ரயில் நிலையத்துக்கு பக்கத்திலேயே இந்த சித்தரோட ஜீவசமாதி ஆலயம் அமைஞ்சிருக்கு.